கடன் ரொம்ப வச்சிருக்கியோ, அதெல்லாம் சரியாயிரும் என்ன, அவர் தீர்த்துருவார். சும்மா கடை டென்ஷன் ஆகாதே, எல்லாம் அழகா நடக்கும்னு. நீங்க கவலைப்படுறதுனால ஒன்றும் வரப்போறதில்லை. அப்பாட்ட சொல்லிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போ. நீ போறதுக்கு முன்னால தூதன் கையில கொடுத்து விட்டுருவார். நீங்க போறதுக்கு முன்னாடி தூதன் கையில கொடுத்து விட்டுருவார். பசிக்குன்னு சொல்லிட்டு போங்க, வீட்டுல சாப்பாடு கொடுத்து விட்டுருவாரு. அவர் நல்ல அப்பா ஐயா, நல்ல அப்பா. இந்த உலகத்துல ரொம்ப வருஷங்களுக்கு முன்ன இதை மாதிரி ஒரு மீட்டிங் நடந்தது. நான் அந்த மீட்டிங் பாட போயிருந்தேன். அந்த சபையில் இப்போ பாஸ்டர் இருக்கிறான்னு வைங்க, அவருக்கு ஒரு பையன் இருந்தா இந்த சபையில் எல்லா காரியம் செய்வாரா இல்லையா? என் கூட படித்த சிநேகிதனுக்கு அப்பா. என் சிநேகிதன் அங்கே பாட்டு பாடுறாரு, ஆராதனை நடத்துறார், டிரான்ஸ்லேட் பண்றார், எனக்கு அப்பா இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு அப்பா.